அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு. மைதிலி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி, பெரியவரிகம். ஔவையாரின் ஆத்திச்சூடி சொல்கிறேன். அறம் செய்ய விரும்பு ஆறொரு சினம். இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல் உடையது விளம்பேல் ஊக்கமது கைவிடேல் எண்ணெழுத்து இகழேல் ஏற்பது இகழ்ச்சி ஐயமிட்டு உண். ஒப்புரவு ஒழுகு ஓதுவது ஒழியேல் அவ்வியம் பேசேல் அகஞ்சிறுக்கேல் கண்டொன்று சொல்லேல் கம்போல் வளை. சனி நேரோடு நியாயம்பட உரை இடம்பட வீடு எடு நிணக்கம் அறிந்து இணங்கு. தந்தை தாய்க்கு நன்றி மறவேல் பருவத்தோ பயிர்செய் மண் பறித்து உண்ணு. இயல்பு அல்லாதன செய்யேல் அரவம் ஆடேல் இலவம் பஞ்சு இட்டுயில் வஞ்சகம் பேசேல். அழகு அல்லாதன செய்யேல் இளமையில் கள். அறனை மறவேல் அனந்தல் ஆடேல் கடிவது மற காப்பது விரதம். கிழமை படவால் கீழ்மை அகற்று குணமது கைவிடேல் கூடிப் பிரி கெடுப்ப தொழி. கேள்வி முயல் கொள்ளை விரும்பேல் கோதாட்டொழி கௌவை அகற்று. சக்கர நெருநீள் சான்றோர் எனத் திரி. சித்திரம் பேசேல் சீர்மை மறவேல் சிலுக்கச் சொல்லேல் சூது விரும்பேல் சோம்பித் திரியேல். திருமாலுக்கு அடிமைசெய்.